வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ஜேம்ஸ் கோஹி ஜூனியர் எழுதின தி காட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற புத்தகம். இது வந்து பிரபஞ்சத்தோட நாம எப்படி தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சக்தி வாய்ந்த வழியை சொல்லுதுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆமா, அது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையே இது மாத்தும் சக்தி கொண்டதுன்னு ஒரே மூச்சுல படிச்சா நல்லதுன்னு முன்னுரையில சொல்றாரு.
ஆமா, அப்படி என்னதான் இருக்கு இதுல? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் இத.
ம் இந்த புத்தகத்தோட ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கடவுள் இருக்காரா இல்லையா அந்த மாதிரி அடிப்படையான கேள்விகளை இது தொட்டாலும் கூட அந்த விவாதத்துக்குள்ள ரொம்ப போகல.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு பதிலா இது ஒரு நடைமுறை விஷயத்த முன்னாடி வைக்குது. அதுதான் வந்து கடவுள் செயல்பாடு, அதாவது த காட் ஃபங்க்ஷன்னு சொல்ற மைய கருத்து.
கடவுள் செயல்பாடு.
ஆமா, அந்த செயல்பாடு எப்படி வேலை செய்யுது, அதோட நாம எப்படி இயங்கி அதிலிருந்து எப்படி நன்மை அடையலாங்கிறது தான் முக்கியமா இந்த புத்தகம் பேசுது. தத்துவத்தை விட இது ஒரு செயல்முறை வழிகாட்டி மாதிரி.
அப்போ இந்த புத்தகத்தோட முதல் வாதமே ரொம்ப, எப்படி சொல்றது, ஒரு புரட்சிகரமான ஒண்ணு இல்லையா? கடவுள் இருக்கிறாரா இல்லையா, யார் அவருங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல.
ஆமா,
முக்கியம் என்னன்னா இந்த கடவுள் செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறது தான். ஆசிரியர் நேரடியாவே சொல்றாரு, கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது முக்கியமல்ல, ஏன்னா கடவுள் செயல்பாடு இருக்கிறது.
சரிதான்.
இதை எப்படி விளக்குறார் அவரு?
ம் இது வந்து படைப்போட கட்டமைப்பிலேயே இருக்கிற ஒரு அடிப்படை இயங்குமுறை, ஒரு மெக்கானிசம் மாதிரி. நாம பொதுவா கடவுள் எப்படி செயல்படுவார்னு நினைக்கிறோமோ ஏற்குறைய அதே மாதிரி இதுவும் செயல்படும்னு சொல்றாரு.
ஓ,
மேற்கோளாவே சொல்றார் பாருங்க. கடவுள் செயல்பாடு என்பது படைப்பின் கட்டமைப்பிலேயே இருக்கும் ஒரு இயங்குமுறை. அது பொதுவாக கடவுள் செயல்படுவதாக சொல்லப்படும் மற்றும் நினைக்கப்படும் விதத்தில் செயல்படுகிறது.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது நம்ம கவனத்தை அந்த தத்துவ விவாதங்கள்ல இருந்து திருப்பி ஒரு நடைமுறை, நம்மளா பார்க்கக்கூடிய ஒரு மாதிரி இயங்குற ஒரு செயல்பாடு மேல கொண்டு வருது.
ஆமா, சொல்லுங்க. மிகச்சரி. இந்த செயல்பாடு வந்து யூகிக்கக்கூடியது, நம்பகமானது, அதோட நம்மால உணர்வுபூர்வமா சேர்ந்து வேலை செய்ய முடியும்னு புத்தகம் சொல்லுது. ஒரு கம்ப்யூட்டர் ஓஎஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஆஹா.
அந்த ஓஎஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு கத்துக்கிட்டா அதை நாம நமக்கு சாதகமா பயன்படுத்த முடியும் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி இந்த புத்தகம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் மாதிரி, அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தருது.
நீங்க ஒருவேளை நாத்திகரா இருந்தா கூட பரவாயில்லையா?
ஆமா, அதையும் ஆசிரியர் ஏத்துக்கிறாரு. ஏன்னா இது நம்பிக்கையை விட செயல்பாட்டை பத்தினது, அதுதான் முக்கியம்.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கே. சரி, அப்போ இந்த இயங்குதரத்தோட இந்த கடவுள் செயல்பாட்டோட நாம எப்படி கனெக்ட் பண்றது? சும்மா அது இருக்குன்னு தெரிஞ்சா போதுமா?
இல்ல இல்ல, அதுக்கு ஒரு வழி சொல்றாரு. இது இன்னுமே சுவாரஸ்யமானது. நீங்க ஒருவேளை கடவுள்ங்கிறது ஒரு உருவம் இல்லாத சக்தி, ஒரு இம்பர்சனல் ஃபோர்ஸ் அப்படின்னு நினைக்கிறவரா இருந்தா கூட, நீங்க கடவுளை ஒரு தனிப்பட்ட உணர்வுள்ள நபரா பாவித்து செயல்படுறதுதான் நல்ல பலன் தரும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ம். ஒரு நபரா?
ஆமா, ஆசிரியர் சொல்றாரு, கடவுள் இருப்பதாக நினைத்து உங்களுக்கு தேவையானதை பெற உதவும் வகையில் செயல்படுங்கள்னு.
ஏன் இப்படி? இது எதுக்கு?
காரணம் வந்து முழுக்க முழுக்க நடைமுறை சார்ந்தது. ஒரு சராசரி மனுஷனுக்கு ஏதோ ஒரு அருவமான சக்தியோட பேசுறதை விட ஒரு தனிப்பட்ட நபர் மாதிரி, உதாரணத்துக்கு ஒரு தந்தை மாதிரி உறவு வச்சுக்கிறது ரொம்ப சுலபம். மனசுல அது ஆழமா பதியும்.
ஓஹோ.
அந்த தனிப்பட்ட உறவு மூலமா அந்த செயல்பாட்டோட இணையறது எளிதாகுது. சில உதாரணங்கள் கூட கொடுக்கறாரு.
என்ன மாதிரி?
கடவுளை ஒரு அக்கறையுள்ள தந்தையா பாக்குறது, கடவுள் நம்மள கவனிச்சுக்கிறாருங்கிற உணர்வோட இருக்கிறது, நம்ம எண்ணங்கள் உணர்வுகள் எல்லாம் கடவுளுக்கு தெரியும் நம்புறது, அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யறது, கெட்டது செய்யாம நல்லது செய்யறது, இது எல்லாமே அந்த தனிப்பட்ட தொடர்பை வலுப்படுத்தும். நோக்கம் என்னன்னா அந்த செயல்பாட்டுக்கும் நமக்கும் ஒரு பாலம் போடுறதுதான்.
ஆக கடவுள் உண்மையிலே எப்படிப்பட்டவருங்கிறத விட நாம அவரை எப்படி உருவகிக்கிறோம் அப்படிங்கறதான் முக்கியம்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் ஆசிரியர் வலியுறுத்துறாரு. உங்கள் கவலை கடவுள் என்னவாக இருக்கிறார் என்பதை பற்றி அதிகம் இருக்கக்கூடாது. மாறாக நீங்கள் கடவுளை என்னவாக நினைக்கிறீர்கள் என்பதை பற்றி இருக்க வேண்டும். நீங்க உருவாக்குற அந்த கடவுள் கருத்து இருக்கு இல்லையா, அதுதான் அந்த கடவுள் செயல்பாட்டோட திறமையா தொடர்பு கொள்ள உதவுற ஒரு கருவி.
ம். ம்.
இது வெறும் அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது இல்ல, இது ஆழ் மனசுல வேரூன்றி நம்ம செயல்பாட்டுல தெரியணும். கடைசில நோக்கம் என்ன? உங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்கணும், தேவையானதை அடையணும், ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும், அவ்வளவுதான். இது முழுக்க பலனும் நோக்கிய ஒரு அணுகுமுறை.
ஓகே, இது புரியுது. அடுத்ததான் புத்தகத்துல வர்ற இணக்கமான சீரமைப்பு, அதாவது ஹார்மோனியஸ் அலைன்மெண்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த கடவுள் செயல்பாட்டை நமக்கு சாதகமா, நமக்கு நன்மை செய்யற மாதிரி எப்படி வேலை செய்ய வைக்கிறது?
அதான் அதோட நம்மை நாமே இணக்கமா சீரமைச்சுக்கிறது மூலமா, அலைன் பண்ணிக்கிறது மூலமா.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இங்க மறுபடியும் கடவுள் செயல்பாடு ஒரு கண்ணாடி மாதிரி சொல்லப்படுது. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ உங்க குணத்தோட சாரம், உங்க வைப்ரேஷன், அது அப்படியே அது உங்களுக்கு திருப்பி காட்டும்.
சரி.
இந்த புத்தகத்தின்படி இந்த செயல்பாட்டுக்கு பின்னால் இருக்கிற அடிப்படை உணர்வு கான்ஷியஸ்னஸ், அது இயல்பாவே நல்லது, கருணை உள்ளது, அன்பானது. அப்போ அதோட எப்படி அலைன் ஆகுறது?
ம்.
ஒரு ரேடியோ ஸ்டேஷனுக்கு டியூன் பண்ற மாதிரி நினைச்சுக்கோங்க. கடவுள் செயல்பாடுங்கிறது தொடர்ந்து ஒலிபரப்பாகிற ஒரு பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி. அதோட உங்களை அலைன் பண்றதுன்னா உங்க உள் மனநிலைய அந்த ஃப்ரீக்வன்சிக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது.
அப்போ நம்மளோட உள்நிலை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம்.
ஆமா, அதுதான் அடிப்படை. சுய நேர்மை எவ்ளோ முக்கியம்னு இந்த புத்தகம் அழுத்தமா சொல்லுது.
நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் சுத்தமா வச்சுக்கணும். எதிர்மறையான உணர்வுகள், மத்தவங்க மேல கோபம், பொறாம, இல்ல நம்ம சூழ்நிலை பத்தி கடவுள் மேலேயே ஒரு அதிருப்தி, இது எல்லாமே அந்த பாசிட்டிவ் செயல்பாட்டை தடுக்குது, இல்லனா அதோட திசைய மாத்தி விடுது.
ஓஹோ.
ஒரு சுவாரஸ்யமான மேற்கோள் கூட இருக்கு. எந்த அளவிற்கு நீங்கள் கடவுளால் அங்கீகரிக்கப்பட்டு, உள்வாங்கப்பட்டு, அரவணைக்கப்படுகிறீர்களோ, அந்த அளவிற்கு கடவுளைப் போலவே நீங்களும் தீய விஷயங்களுக்கும் தீங்குக்கும் அப்பாற்பட்டிருப்பீர்கள்.
ஆஹா.
இது கடைசில அந்த கடவுள் சக்தியோட காட் ஃபோர்ஸ், இது கடவுள் பிளஸ் கடவுள் செயல்பாடு ரெண்டையும் சேர்த்து சொல்ற மாதிரி தெரியுது, ஒன்னா கலந்துடுற மாதிரி ஒரு நிலை. அதாவது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட ஒரு பகுதியாவே மாறிடுறது.
கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா இதை நடைமுறையில எப்படி செய்யறது? தினமும் செய்யறதுக்கு ஏதாவது பயிற்சிகள் இருக்கா?
நிச்சயமா. இந்த புத்தகம் சில ரொம்ப எளிமையான ஆனா பயனுள்ள தினசரி பயிற்சிகளை சொல்லுது. இது வந்து அந்த அலைன்மெண்ட்டை மெயின்டைன் பண்ணவும் கடவுள் செயல்பாடோட தொடர்பை வலுப்படுத்தவும் உதவும்.
சொல்லுங்க.
முதல்ல ஒவ்வொரு நாளையும் கடவுளோட தொடங்குறது, அவரை அங்கீகரிக்கிறது, ஒரு சிம்பிளா வணக்கம் சொல்றது இல்ல வாழ்த்து சொல்றது.
சரி.
ரெண்டாவதா நன்றி உணர்வு. கடந்த காலத்துல கிடைச்ச, இப்ப கிடைச்சிருக்கிற உதவிகளுக்கு உண்மையா மனசார நன்றி சொல்றது. இது ஆசிரியர் சும்மா சாதாரணமா பார்க்கல.
ம்.
அவர் சொல்றாரு, உண்மையான நன்றி உணர்வு ஒரு மாய அமிர்தமாக இருக்கலாம். இது அந்த பாசிட்டிவ் தொடர்பை பல மடங்கு பெருக்கும் சொல்றாரு.
ம், அப்புறம்?
மூணாவதா பிரார்த்தனை. உங்க தேவைகள், விருப்பங்கள், கவலைகள் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட வெளிப்படையா பேசுறது, உதவி கேக்குறது. இது ஆசிரியர் ஒரு சக்தி வாய்ந்த நுண்பொருள் நுட்பம், அதாவது மெட்டாபிசிக்கல் டெக்னிக்னு சொல்றாரு.
Metaphysical technique.
ஆமா, அதாவது இது பௌதிக உலகத்தை தாண்டி எனர்ஜி லெவல்ல வேலை செய்யற ஒரு கருவி. முக்கியமா உங்க பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும்னு உறுதியா நம்புறது ரொம்ப அவசியம்.
இந்த நன்றியுணர்வும் பிரார்த்தனையும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அது இந்த கடவுள் செயல்பாடு கோணத்துல பார்க்கும்போது ஒரு புது அர்த்தம் கிடைக்குது.
ஆமா, இத வெறும் சடங்கா பார்க்காம அந்த பிரபஞ்ச இயங்குதளத்தோட தொடர்பு கொள்ற கருவிகளா பார்க்க சொல்லுது புத்தகம். அது மட்டும் இல்லாம இந்த பயிற்சிகளை சரியான வாழ்க்கை வாழ்றதோட இணைக்கணும்.
சரியான வாழ்க்கைனா?
இது ஏதோ கடுமையான விதிகளை ஃபாலோ பண்றது பத்தி இல்ல. அதை விட ஒரு குறிப்பிட்ட பாசிட்டிவான உணர்வை, ஒரு ஆன்மீக தொனிய, ஸ்பிரிச்சுவல் டோனை நம்ம அன்றாட வாழ்க்கையில தொடர்ந்து மெயின்டைன் பண்றது பத்தி. இங்கே புத்தகம் பலவிதமான சக்தி அல்லது ஆற்றல், ஃபோர்ஸ் பத்தி பேசுது.
என்னென்ன சக்தி?
தீய நோக்குடைய சக்தி, சுயநல சக்தி, தப்பா வழிநடத்தப்பட்ட பலன் தராத சக்தி, நல்ல நோக்குடைய சக்தி, கடைசியா ஆன்மீக அல்லது கடவுள் சக்தி. இதுல நாம எந்த சக்தியை வெறிப்படுத்துறோம், நம்ம சொந்த ஆற்றலை எப்படி புத்திசாலித்தனமா பயன்படுத்துறோங்கிறது அந்த சீரமைப்பை பாதிக்குது.
இந்த பல சக்திகளை பத்தி சொன்னீங்க. நாம ஒரு சக்தியை வெளிப்படுத்தினா அது நமக்கே திரும்பி வருமா? நியூட்டன் விதி மாதிரியே?
கிட்டத்தட்ட அப்படிதான். புத்தகம் சொல்லுது ஒரு முக்கியமான கருத்து. நாம செலுத்துற சக்தி அத செலுத்துனவங்க மேலேயே ஏதோ ஒரு வகையில திரும்ப வரும், இல்லனா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆசிரியர் சொல்றாரு, செலுத்தப்பட்ட சக்தி அத செலுத்துனவங்களையும் பாதிக்குது. இத அடிப்படையா வச்சு கடவுள் செயல்பாட்டோட இணக்கமா இருக்க சில விதிகளை சொல்றாங்க. எதிர்மறை அல்லது சுயநல சக்திய, அதாவது மத்தவங்களுக்கு தீங்கு செய்யற அல்லது சுயநலத்துக்காக மட்டும் வேலை செய்யற சக்திய தெரிஞ்சே பயன்படுத்தாதீங்க.
சரி.
தவறா வழிநடத்தப்பட்ட சக்தியால, உதாரணமா தேவையில்லாத கவலை, வீண் முயற்சி, ஆற்றலை வீணாக்குறத குறைக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல நோக்கத்தோட சக்திய பயன்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேல கடவுளோட சக்திய, அந்த பாசிட்டிவ் ஆற்றலை உங்க வழியா மத்தவங்களுக்கு பாய விடுங்க. இதுதான் கடவுளின் கருவி அப்படிங்கிற கான்செப்ட்.
கடவுளோட கருவியா இருக்கிறதுனா என்ன? நாம எப்படி அப்படி ஆக முடியும்?
இந்த புத்தகத்தின்படி கடவுள் பெரும்பாலும் மக்கள் மூலமா தான் செயல்படுறாரு. நீங்க மத்தவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்யும்போது, ஒரு சிரிப்பை கொடுக்கும்போது, உற்சாகமா ஒரு வார்த்தை சொல்லும்போது, நீங்க அடிப்படையில கடவுளோட பாசிட்டிவ் சக்திய உங்க வழியா பாய விடுறீங்க.
ஓஹோ.
அந்த நேரத்துல நீங்க ஒரு வகையில கடவுளின் உருவகமா மாறுறீங்க. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, அப்படி உங்க மூலமா பாயிற அந்த பாசிட்டிவ் சக்தி திரும்பவும் உங்க வழியாவே போய் உங்களுக்கும் நல்லது செய்யும். இது ஒரு பாசிட்டிவ் சைக்கிளை உருவாக்குது.
இது தெய்வீக தலையீடு, அதாவது டிவைன் இன்டர்வென்ஷனோட சம்பந்தப்பட்டதா?
ஆமா, ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது. கடவுள் உங்க மூலம் செயல்படுறதுங்கிறது கடவுள் உங்க மூலம் செயல்படுறது. தெய்வீக தலையீடுங்கிறது கடவுள் உங்க மேல நேரடியா செயல்படுறது. உதாரணமா நோயிலிருந்து குணப்படுத்துறது, ஆபத்துல இருந்து காப்பாத்துறது, சரியான வழிகாட்டுதல் கிடைக்கிறது.
ம், அப்புறம் நம்மளோட உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், திடீர்னு வர்ற உத்வேகம், இன்ஸ்பிரேஷன், இல்ல ஆன்மீக வழிகாட்டுதல், ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ், இதெல்லாம் கூட இந்த செயல்பாட்டோட வெளிப்பாடா இருக்கலாம் இல்லையா? அதை எப்படி பயன்படுத்துறது?
மிகச்சரியா கேட்டீங்க. இந்த புத்தகம் கடவுளோட இல்லனா அந்த பிரபஞ்ச செயல்பாட்டோட உங்களுக்குன்னு ஒரு இயற்கையான ஓட்டம் இருக்குன்னு சொல்லுது.
இயற்கையான ஓட்டம்.
ஆமா, அது நம்ம உள்ளுணர்வு, உத்வேகம், வழிகாட்டுதல் இதையெல்லாம் கவனிச்சு கேக்குறது மூலமா கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லுது. பல சமய நாம நம்ம சொந்த திட்டங்கள்லயும் ஆசைகள்லயும் மூழ்கி இந்த இயற்கையான ஓட்டத்துக்கு எதிரா போராடுறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆசிரியர் இன்னொரு படி மேல போய் கடவுளுக்கு உங்களுக்காக ஒரு திட்டம் இருக்கு, அது பெரும்பாலும் உங்களோட திட்டத்தை விட நல்லதா இருக்கும்னு சொல்றாரு. ஆனா அதே சமயம் சும்மா இருக்கணும்னு சொல்லல, நெகிழ்வுத்தன்மை முக்கியம். ஒரு மேற்கோள் பாருங்க. உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை உங்களை விட கடவுள் உண்மையில் நன்கு அறிவார். உங்களுக்கு என்ன தேவை என்பதையும் உங்களை விட கடவுள் உண்மையில் நன்கு அறிவார்.
இது மறுபடியும் நம்பிக்கைக்கு வருது. கடவுள் திட்டம் நல்லதுன்னு நம்பணும், வழிகாட்டுதல கேட்கணும்.
ஆமா, நம்பிக்கை. இது இந்த புத்தகத்தோட மைய அச்சா இருக்கு. ஆனா இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, இது ஏதோ குருட்டு நம்பிக்கை இல்ல.
நீங்க உணர்வு பூர்வமா உருவாக்கி ஏத்துக்கிட்ட அந்த கடவுள் கருத்தை நீங்க நம்பும்போதுதான் அந்த கடவுள் செயல்பாடு உங்களுக்கு உகந்த முறையில ரொம்ப சிறப்பா செயல்படும்னு இந்த புத்தகம் வாதாடுது. இது ஒரு கண்டிஷன் மாதிரி.
சரி.
கடைசியில இது முழுக்க முழுக்க உங்கள் தேர்வு. நம்புறதும் சீரமைக்கிறதும் கருவியா இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. ஆசிரியர் சொல்ற மாதிரி கடவுளை திறம்பட தள்ளி வைக்கும் சக்தி உங்களிடம் உள்ளது. அதாவது இந்த செயல்பாட்டை கண்டுக்காம இருக்க இல்ல அதுக்கு எதிரா செயல்படக்கூட உங்களுக்கு சுதந்திரம் இருக்கு. அந்த வகையில இந்த புத்தகம் ஒரு விழிப்புணர்வு அழைப்பு மாதிரி.
ஓ,
அந்த சக்தி வாய்ந்த செயல்பாடு இருக்குங்கிறத நீங்க உணர்ந்து அதை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க உங்களை தூண்டுது.
அருமை. இவ்ளோ நேரம் கேட்டது வச்சு பார்க்கும்போது இந்த புத்தகத்தோட மொத்த செய்தியை எப்படி சுருக்கமா சொல்லலாம்? இதனால கிடைக்கிற பலன்கள் என்னவா இருக்கும்?
சுருக்கமா சொன்னா மைய கருத்து இதுதான். கடவுள் எப்படி செயல்படுவார்னு நாம நினைக்கிறோமோ அதே மாதிரி செயல்படுற ஒரு பிரபஞ்ச இயங்குமுறை இருக்கு. அதோட நீங்க திறமைய தொடர்பு கொள்ள கத்துக்கிட்டா, அதாவது சரியான கடவுள் கருத்தை உருவாக்கி நம்புறது, அதோட உங்களை இணக்கமா சீரமைச்சிக்கிறது, நல்லவரா அன்பானவரா இருக்கிறது, நன்றியோட பிரார்த்தனை பண்றது, கடவுளோட கருவியா செயல்படுறது, இப்படி செஞ்சா உங்க வாழ்க்கை மாறும்.
எப்படின்னா என்ன மாதிரி மாறும்?
உங்க தேவைகள் பூர்த்தியாகும், ஆசைகள் நிறைவேறும், உங்களுக்கு வழிகாட்டுதலோட உத்வேகத்தோட ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ முடியும். இதுதான் அந்த புத்தகம் தர்ற வாக்குறுதி.
இந்த வழிமுறைகள் எல்லாம் ரொம்ப சிக்கலானதா தெரியுதா?
இல்லவே இல்ல. அதுதான் இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம். ஆசிரியர் திரும்ப திரும்ப சொல்றது இதோட எளிமையத்தான். ஒரு இடத்துல சொல்றாரு, இது ஒரு சிக்கலான செயல்முறை அல்ல, எனவே அதை அப்படி ஆக்காதீங்க.
ம்.
அந்த சிக்கலான இறையியல் விவாதங்கள்ல மாட்டிக்காம இந்த நேரடியான நடைமுறை வழிய பின்பற்றுறது மூலமா இந்த பிரபஞ்ச இயங்கு முறையோட உங்களை அலைன் பண்ணிக்கிட்டு உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை ஓரளவுக்கு உங்க கையில எடுக்க முடியும். இதுதான் அடிப்படை செய்தி. ஒரு விதத்துல ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஆனா எளிமையான ஒரு அணுகுமுறை.
ஆக இந்த ஆழமான அலசலோட முடிவுல ஜேம்ஸ் காய் ஜூனியரோட த காட் ஃபங்க்ஷன் நமக்கு தர்ற முக்கிய செய்தி இதுதான். கடவுளை பத்தின தத்துவ விவாதங்களுக்கு அந்த பக்கம் போய் பிரபஞ்சத்துல இயங்குற ஒரு நடைமுறை செயல்பாட்டுல கவனம் செலுத்துற ஒரு கட்டமைப்பை இது நமக்கு கொடுக்குது.
ஆமா,
அதோட அந்த செயல்பாட்டை பயன்படுத்தி ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கையை வாழ்றதுக்கு சில குறிப்பிட்ட தினசரி பயிற்சிகளையும் நம்பிக்கை, சீரமைப்பு, நன்றியுணர்வு, பிரார்த்தனை, சேவை இது சொல்லுது. நம்பிக்கையை செயல்பாட்டோட இணைக்கிற ஒரு முயற்சி இது.
சரியா சொன்னீங்க. உங்களுக்கும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு இறுதி சிந்தனையை தூண்டுற கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த புத்தகம் ரொம்ப அழுத்தமா சொல்றது என்னன்னா, உங்களோட நம்பிக்கையும் நீங்க உணர்வுபூர்வமா தேர்ந்தெடுத்து வளர்க்குற கடவுள் கருத்து தான் இந்த பிரபஞ்ச இயங்குமுறைய ஒரு வகையில இயக்கி உங்களுக்கு பதில் சொல்ல வைக்குது.
ம்.
ஒருவேளை இந்த இயங்குமுறை உண்மையிலே உங்க உள்நிலையையும் உங்க நம்பிக்கைகளையும் ஒரு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்குதுன்னா, உங்க யதார்த்தத்தை, உங்க அனுபவத்தை நீங்க விரும்புற மாதிரி வடிவமைக்க கடவுள் அல்லது பிரபஞ்சம் அல்லது அந்த செயல்பாட்டை பத்தி எந்த மாதிரியான கருத்தை நீங்க நனவோட வளர்க்க தேர்ந்தெடுப்பீங்க?
இது ரொம்ப ஆழமான கேள்வி. ஆமா, இது இந்த புத்தகத்தோட அடிப்படையில வர்ற கேள்விதான். ஆனா இது நம்மளோட நம்பிக்கைகள் பற்றியும் அதோட சக்தி பற்றியும் இன்னும் யோசிக்க வைக்குது. இந்த தலைப்புல இன்னும் தெரிஞ்சுக்க விரும்புறவங்களுக்காக ஆசிரியர் புத்தகத்தோட கடைசியில ஒரு பெரிய மேலும் படிக்க பட்டியலையும் கொடுத்திருக்கிறாருங்கிறதையும் இங்க சொல்லிடலாம்.
நிச்சயமா. அத வாசகர்கள் பார்க்கலாம். இன்றைய கலந்துரையாடலுக்கு நன்றி.
நன்றி.